Lord. நீங்கள் கவலையிலும் கண்ணீரிலும் இருக்கிறீங்களா? கண்ணீரை துடைப்பவர் யார்? உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம். ஆனால் கண்ணீரை துடைக்கிறது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. எப்படி துடைக்கப்பட்ட நீங்க பார்த்தீங்களா? தான் அன்னாள் என்ற ஒரு ஸ்திரீ இருந்தால் அவள் தேவ சமூகத்துல போய் தன்னுடைய துக்கங்களை, தன்னுடைய கவலையை, தன்னை கண்ணீரை தேவ சமூகத்தை ஜெபித்த போது கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு அவள் வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுத்தார். வாழ்க்கையில மாற்றமும் இல்லை, அவள் தன்னுடைய பிள்ளை இல்லாமல் மற்றவர்களால் நெருக்கப்பட்டது மட்டுமில்லை, மற்றவர்களால் பேசும்போது கண்ணீரோடு கவலையோட கூட அந்த இடத்துல போயிருந்து தேவ சமூகத்தில் அவர் ஜெபித்த போது தேவன் ஜெபத்தை கேட்டு என்ன செய்தான், கண்ணீரை துடைத்து அவருடைய வாழ்க்கையை மாற்றி ஒரு குழந்தையை கர்த்தர் கொடுத்தார். இப்ப இந்த இதுல பார்க்குற நீங்க ஆண்டவர் அற்புதங்கள் செய்கிற தேவன் என்றால் இல்லாதவைகளை அவர் சொல்ல, நீங்க என்னிடத்தில் கேளுங்கள், நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்று வாக்கு கொடுத்த தேவன் வாக்கு மாறாதவராய் இருக்கிறார். உங்களோட வாழ்க்கையில நீங்க கண்ணீரோடு இருக்கிறீங்களா? கவலையோடு இருக்கிறீங்களா? என்னதான் செய்வதென்னு சொல்லி மற்ற மனுஷனுடைய பிரச்சனையோட கூட நீங்க இருக்கிறீங்களா? உங்களுடைய கவலை யாரிடத்தில் சொல்லலாம் என்று சொல்லி நீங்க ஏக்கத்தோட கூட இருக்கிறீங்களா? இந்த ஏக்கங்களை எல்லாம் மாற்ற முடியாத மனுஷரால மாற்ற முடியாது, தேவனால் எல்லாம் மாற்ற முடியும். தேவனுடைய வார்த்தை சொல்லுது, மனுஷனால் எந்த காரியம் கூடாதோ தேவனால் எல்லாம் கூடி வருமாம். அப்ப அவருடைய கண்ணீரை கேட்ட தேவன் கண்ணீரை மாற்றி அற்புதம் செய்தார், ஒரு குழந்தை பாக்கியத்தையும் கொடுத்தார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.